வணக்கம். இன்று 70வது குறள். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். இந்த குறளின் விளக்கம்: மகன் தன் தந்தைக்கு செய்யத்தக்க கைமாறு இவன் தந்தை இவனை மகனாகப் பெற என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லாகும். எளிய முறையில் விளக்கம்: ஒரு மகன் தந்தைக்கு செய்யக்கூடிய பெரிய உதவி என்னன்னா, அவனை பார்த்த மக்கள் பார், தந்தை செய்த நன்மைக்கான நல்ல பலன் இவன்தான்னு சொல்ற மாதிரி வாழ்வதுதான். ஆங்கிலத்தில் விளக்கம்: The best service a son can do for his father is to live in such a way that people say, "Look, he is a reward for his father's good deeds." இன்னையோடு மக்கட்பேறு அதிகாரம் முடிந்தது. அடுத்தது அன்புடைமை அதிகாரம் நோக்கி போவோம். அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.